குருவே சரணம் சரணம்.
இன்று காலையில் நாலரை மணிக்கு மெடிடேஷன் செய்கிறதுக்காக மாடிக்கு போய் உட்காந்துருந்தேன். தினமும் அதிகாலையில் தான் எந்திரிச்சு மெடிடேஷன் செய்வேன். ஒரு அஞ்சு மணி அளவு இருக்கும். நான் ரொம்ப நேரம் மெடிடேஷன் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போது எனக்கு ரொம்ப மேலெல்லாம் ஒரு சிலிர்க்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். நிறைய ஊதுபத்தி வாசமும் திருநூறு வாசமும் என்னை சுற்றி இருந்துகிட்டே தான் இருந்தது. அது கடவுளோட உணர்வுன்னு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. பட் கண்ணை திறக்காமல் மெடிடேஷன் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அப்புறம் திடீர்னு ஒரு அசரீரி மாதிரி என் மனசுக்குள்ளே ஒரு பாரு பாரு அப்படின்ற மாதிரி ஒரு தோணிகிட்டே இருந்தது. வானத்தை நோக்கி பார்க்கும்போது வானத்துலேருந்து ஒரு சவுண்டு வந்துக்கிட்டே இருந்தது. அதிகமான எண்ணிக்கையில் பறவைகள் கத்துற மாதிரி. என்ன சத்தம் வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்ட்டு தியானம் பண்ணிக்கிட்டே அப்படியே கண்ணை திறந்து மேலே பார்க்கும்போது என் தலையை சுற்றி நிறைய வெண் வெண்ணிற ரொம்ப பிரைட்டான, அவ்வளோ பிரைட்டாக கொக்கு இருக்குமாங்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ஒரு தெய்வீக உணர்வு மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தது. தலையை சுற்றி ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் அந்த கொக்கு வட்டமிட்டுக்கிட்டே இருந்தது. வட்டமிட்டதுக்கப்புறம் எனக்கு நேராக ஒரு கொக்கு அப்படியே பறந்து இந்த சைடு போச்சு. அந்த வட்டமிட்ட கொக்கெல்லாம் வட்டமாக சுற்றிட்டு அப்படியே பறந்து ஒரே மாதிரி போச்சு.
என்ன புண்ணியம் செய்தேனோ.